ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பாவக்காய் சிப்ஸ் தான் போட போகிறோம். பாவக்காய் சிப்ஸு, பாவக்காய் சில்லி, இப்படி எது வேணாலும் சொல்லிக்கலாம். பாவக்காய் வந்து சில பேருக்கு பிடிக்காது. ஏன்னா அது வந்து கசப்பாக இருக்கிறதுனால யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. நம்ம அந்த குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி அவங்களும் இந்த பாவக்காய் சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா நான் வந்து எப்படி செஞ்சுருக்குன்ட்டு நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. வயிற்றுல இருக்கிற அந்த பூச்சியெல்லாம் இருந்தால் கூட போயிடும். இது வந்து சுகருக்கு வந்து ரொம்பவும் நல்லது. இது குழந்தைங்களும் சாப்பிட்ணும், நம்மளும் சாப்பிட்ணும். இந்த பாவக்காயை வச்சு நம்ம வந்து குழம்பு வைக்கலாம், வறுவல் செய்யலாம், கிரேவி செய்யலாம், பாவக்காய் சாம்பார் கூட வைக்கலாம். இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பாவக்காய் சில்லி தான் பண்ணியிருக்கிறேன். இது எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாவக்காய் கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்கும், அந்த பாவக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்டாக இந்த மாதிரி அளவில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவும் சன்னமாக வேண்டாம், ரொம்பவும் மொத்தமாக வேண்டாம், இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு, மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான் மிளகாத்தூள். உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு குலுக்கி விட்டாலும் சரி, ஒரு கரண்டி வச்சு நம்ம கலக்கி விட்டாலும் சரி, இது ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து இது இப்படியே வச்சுருக்கணும். அப்போ வந்து இந்த பாவக்காயிலேருந்து தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம மாவெல்லாம் போட்டு கலந்து எண்ணெயில் பொரிக்க வேண்டியதுதான். இது ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் வந்து நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். இந்த தயிர் வந்து இது வந்து கொஞ்சம் கசக்காமல் இருக்கும் அந்த பாவக்காய். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து எண்ணெயில் பொரிக்கணும். இது கொஞ்சமாக இதிலே தண்ணி வரும், தயிரில் ஊற்றிருக்கனால நல்லா தண்ணி வரும். நான் ஃபோன் வச்சுக்கனால என்னால் கலக்க முடியல. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். நீங்கள் கலக்கும்போது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இல்லை கலக்கவே முடியல, ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா தண்ணி தெளிச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து எண்ணெயில் பொரிக்கலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாவு பிணையும் போது நான் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் பிணைஞ்சி வச்சுருக்கிறேன். கலக்கி வச்சுருக்கிறேன். அந்த குண்டாவே மாற்றிட்டேன், அந்த குண்டாவில் கலக்க முடியலன்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் மாவில் இப்படி தடவி தடவி எடுத்து போடுங்க.
இப்படி அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. இப்படி மாவில் தடவி தடவி போட்டிங்கனாக்கா நல்லா ஒட்டிக்கும். இதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்தோடனே அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஒட்டவே ஒட்டாது வடை சட்டியில். இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. ஒட்டிக்கிச்சுனாக்கா நீங்கள் அப்படி பிச்சு விட்டிங்கன்னா அது பிஞ்சு போயிடும், பிஞ்சிரும். இதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஒட்டிக்கிச்சுன்னா பிச்சு விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸி செய்யறதுக்கு. இந்த பக்கம் வந்தோடனே நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அரிசி மாவு போட்டிருக்கனால நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. தயிர் ஊற்றிருக்கனால இந்த கசப்பே இருக்காது. இதே மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து எல்லா பாவக்காயும் பொரிச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க எப்படி சவுண்டு கேட்குதுன்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அரிசி மாவு போட்டிருக்கனால தான் இப்படி நல்லா ஸ்கிரிப்பாக சவுண்டு கேட்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா அருமையான கசப்பே இல்லாத பாவக்காய் சில்லி ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. கசப்பு கொஞ்சம் கூட இல்லை. நம்ம வந்து தயிர் சேர்த்திருக்கிறனால கசப்பே தெரியல. நீங்கள் வந்து தயிர் சேர்த்தும் போது கொஞ்சம் புளிப்பான தயிராக இருந்தால் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுன்னா கசப்பு தெரியறதில்ல. அப்படி தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சிக்கலாம். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.